முருகனுக்கு பூஜை செய்தால் சில பொருட்கள் கட்டாயம் இருக்க வேண்டும் என்று ஆன்மீகத்தில் கூறப்படுகிறது. அவை என்னென்ன என்று நம்முடைய Murugan Aaradhanai வீடியோவை முழுமையாக பாருங்க. வீட்டில் பூஜை செய்யும் பொழுது சாம்பிராணி அல்லது வத்தி இருக்க வேண்டும். வாசனை நிறைந்த புகை உங்கள் வீடு முழுவதும் நிரம்பி இருக்க வேண்டும். அடுத்தபடியாக விளக்கு, மண் அகல் விளக்கு, வெள்ளி, பித்தளை விளக்கு எதுவாக இருந்தாலும் ஒரு தீபம் எரிய வேண்டும். அடுத்தபடியாக இறைவனுக்கு காட்ட வேண்டிய கற்பூர ஆரத்தி. மெழுகு கற்பூரத்தை தவிர்த்துவிட்டு பூ கற்பூரம் அல்லது பச்சை கற்பூரத்தை பயன்படுத்துங்கள். அடுத்து இறைவனுக்கு வாசனை நிறைந்த பூக்கள் இருக்க வேண்டும். அடுத்தபடியாக சந்தனம். சுத்தமான சந்தனத்தில் பன்னீர் ஊற்றி பூஜை அறையில் வைத்துவிட்டு பூஜை செய்து பாருங்கள். அந்த பூஜையில் உங்களுக்கு மனநிறைவு என்பது ரொம்ப ரொம்ப அதிகமாக கிடைக்கும். சந்தனம் வாசம் நேர்மறை ஆற்றலை அதிகப்படியாக ஈர்க்கக்கூடிய பொருளாக இருக்கிறது. இந்த வாசனையானது இறைவனுக்கு ரொம்ப பிடிக்கும். இது தவிர நாம் இறைவனுக்கு செய்ய வேண்டிய இன்னொரு விஷயம் நைவேத்தியம். நைவேத்தியம் வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். உங்கள் பூஜை அறையில் இருக்கும் சுவாமி படங்களுக்கு ஒரு உயிரோட்டம் கிடைக்கும். இறைவன் உங்கள் வீட்டில் வசிப்பதை நீங்கள் உணர வேண்டும் என்றால் அதற்கு நெய்வேத்தியம் வைத்து இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும். இனி உங்கள் வீட்டில் பூஜை செய்யும் போது மேல் சொன்ன விஷயங்களை எல்லாம் பின்பற்றி பாருங்கள். நிச்சயமாக மனநிறைவான சந்தோஷமான வாழ்க்கையை பெறுவீர்கள்.